பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இருக்கிறேன், வணக்கிறேன்.
3 கிலோ மட்டனுக்கு ஒரு 10 பச்சை மிளகா போட்டிருப்பியா?
ஆ, 20 மிளகா இருக்கும். மிளகா 20 மிளகா, ஒரு 100 சின்ன வெங்காயம், 100 பூண்டு, 100 இஞ்சி.
20 மிளகா. ஆ. எல்லாம் அரைச்சி ஊற்றி இப்போது தாளித்து விட்ருக்காங்க. வெங்காயம் இப்போ இது தக்காளி ஒரு 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிகிட்ருக்காங்க.
ரெண்டே தக்காளி.
ரெண்டே தக்காளி கட் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பிஸி எல்லாம் விருந்தாளிங்கெல்லாம், அதனால் பிஸியாக செய்கிறதுனால அக்கா நான் வெளியிருந்து வரத்துக்குள்ளே தாளிச்சிட்டாங்க. அவங்களும் கூப்பிட்டு சொன்னாங்க, இல்லைன்னா அப்படியே மறந்துருப்பேன். அக்கா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அம்மணி, வீடியோ ஆனில் இருக்குது, என்ன போட்டேன்னு சொல்லு.
மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டு வெங்காயம், தக்காளி, இப்போ மஞ்சத்தூள் போட்டு
மஞ்சத்தூள். மிளகாத்தூள், மசாலா தூள்,
மசாலா தூளெல்லாம் கட்டி
நாய்க்கு எத்தனை ஸ்பூன் போட்ட சொல்லு தனியாத்தூள்?
பெரிய ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன்.
என்ன போட்ட 4 ஸ்பூன்?
ஆ, 4 ஸ்பூன் தனியாத்தூள்.
என்ன 4 ஸ்பூன் போட்ட? தாளிச்சாச்சு. 3 கிலோ மட்டனு.
கொஞ்சம்
இப்போ விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டுருணும். அதை எல்லாமே போட்டாச்சு. 5 விசில் ஆனது இறங்கி போய் சாப்பிட்லாம். ஆ ஓகே, எண்ணெய் எடுத்துகிட்டு வரேன். எத்தனை விசில் மாமணி?
6 விசில்.
பாருங்க, 6 விசில் வச்சுட்டு அக்கா குளிச்சுட்டு வந்துட்டாங்க போய். இப்போ வந்து விசில் குறைஞ்ச உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது தேங்காவா?
தேங்காய், மிளகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் அரைச்சி ஊற்றணும்.
ஆ ஆ ஆ எல்லாம் நைஸாக அரைச்சி இப்போ அதில் ஊற்றிட்டாங்க. ஊற்றி திரும்பவும் ஒரு கொதி விடணுமா?
ஆமாம், கொதிக்கணும். இந்த பச்சை வாடை போக கொதிக்கணும்.
இது வந்து ஒரு கொதி விடணுங்களாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு இதில் தண்ணி ஊற்றணுமா ஊற்றக்கூடாதா? ஊற்றக்கூடாது. கிரேவி அப்படியே மட்டன் கிரேவி. இது அப்படியே அப்படியே பரட்டின மாதிரி கொதிச்சதும் அந்த ஜாரை மட்டும் கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, ஏன்னா அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அந்த ஜாரை கழுவி ஒரு அரை டம்ளர் ஊற்றி நல்லா ஓப்பன்லேயே நல்லா ஒரு கொதி வந்த உடனே அப்படியே கிளறி இறக்கிட்டா மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி. இது கிளறலாமா? இது வந்து நல்லா கிளறணும் பாருங்க. நல்லா வெந்துருச்சு மட்டனு. எல்லா மசாலும் போட்டு எல்லாம் செஞ்சுட்டாங்க. நல்ல வாசனை. அக்கா ஸ்டவ் பற்ற வைக்க போகிறாங்க.
பாப்பாவுக்கு
அவனுக்கு வேணாம், அவனுக்கு வேணாம்.
நல்லா கிளறி அப்படியே ஓப்பனில் கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இறங்குனா மட்டன் கிரேவி ரெடி. சூப்பராக வாசனை சூப்பராக இருக்கும்.